அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்னதான் திட்டங்கள் போட்டு கணக்குகள் போட்டு ஜோதிடம் பார்த்து நம்ம ஒரு செயல்களை செய்கிறோம்னு சொல்லும்போது, அது ஒரு செயலை நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த செயல் இப்படி இப்படி சென்று இப்படி தான் முடியும் என்ற விஷயம் எழுதப்பட்ட ஒன்று. அது உண்மையாகவே நம்மளால் மாற்ற முடியுமா, இல்லை ஜோதிடர்களால் மாற்ற முடியுமா, இல்லை கடவுளால் மாற்ற முடியுமா? மூணு பேராலையும் முடியாது. அப்போ ஒரு விஷயம் நடக்க வேண்டி இருக்குது, அது இப்படி தான் நடக்கணும், அது இப்படி இந்த மாதிரி சுற்றிட்டு போய் இங்கே தான் நிற்கணும்னு சொல்லும்போது அது நடந்தே ஆகணும். அப்போ எது எந்த விஷயம் இப்படி நடக்க வேண்டி இருக்குது, அந்த விஷயங்கள் வந்து நடக்காமல் ஜோதிடர்களால் இல்லை கடவுள் அருளால் ஒரு குரு அருளால் தடுக்க முடியும்னு விதி இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த விதியும் பிராப்தமும் ஏற்படும். அப்படி என்கிட்ட ஒரு ஜாதகம் போன வாரம் வந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கார். அவர் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவருக்கு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி அவருடைய கனவுகள் லட்சியங்கள் எல்லாத்துலையும் வெற்றி பெறணும் என்ற ஆவலோட அவர் சொந்த பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுக்காரு. அந்த முடிவு எடுக்கிற பட்சத்தில் சரி, ஜோதிடமும் ஒரு நல்ல ஒரு ஜோதிடர், ஃபேமஸான ஜோதிடர், சமூக வலைத்தளங்கள் யூடியூப்லாம் ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஜோதிடர் தான். அவர்கிட்ட நம்ம கேட்டு ஜாதகம் பார்த்துட்டு அவர் சொன்னார்னா கண்டிப்பாக நம்ம ஆரம்பித்து வெற்றி பெறலாம் இந்த ஒரு கணக்கில் வந்து அவர்கிட்ட ஜாதகம் காட்டி, ஐயா நான் அந்த மாதிரி சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாம் இருக்கேன், எனக்கு வந்து நான் வந்து மிதுன லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கு, செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை, அப்போ சந்திரன் மேசத்தில் இருக்காரு, சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை, எனக்கு அடுத்து வரக்கூடிய விஷ தசை பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை, செவ்வாய் தசை எப்படி இருக்கும், யோகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த பிரபலமான ஜோதிடர் செவ்வாய் திசை மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கும், சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை சந்திரமங்கல யோகம் பெற்று நீச்சப்பங்க ராஜயோகத்தில் இருக்காரு, உங்களுக்கு திடீர் வளர்ச்சிகள் கொடுக்க போகுது, தொழிலில் அபிரோதமான வளர்ச்சியை கொடுக்க போகுது, தனாதிபதி லாபஸ்தானத்தில் லாபாதிபதி ரெண்டுல தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுது என்ற ஒரு கணக்கில் வந்து அவர் ஜோதிடம் சொல்லிருக்காரு. இவரும் தொழில் ஆரம்பிச்சிருக்காரு. தொழில் ஆரம்பித்து ஏகப்பட்ட நஷ்டங்கள், தோல்விகள், தோல்வின்னு சொல்கிற விட சோதனைகள் சொல்லலாம், மிகப்பெரிய அளவான பணம் லாஸு. இன்றைக்கி அவர் அவருக்கு இன்றைக்கி ஒரு ஜாதகம் எப்படி பார்த்தீங்கன்னா, முன்னேறச்சு வேலை செஞ்சிருந்தாரு, தொழில்ன்ற விஷயம் வந்து இருக்கிற வேலையும் போச்சு, சேர்த்து வச்ச பணமும் போச்சு, வாழ்க்கைன்ற விஷயமே ஒரு கேள்விக்குறியாக ஒரு விஷயமா இருக்குது. அப்போ நம்ம ஒரு நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது வந்து மேலோட்டமாக ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கு, இல்லை கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு, இல்லை கிரகங்கள் பரிவர்த்தனை இருக்குது, இது இப்படி தான் வேலை செய்யும், சந்திரமங்கல யோகம் இருக்குது, இப்படி நம்ம போட்டு நமக்குள்ளேயே நம்ம ஒரு நமக்குள்ள ஒரு ஆசைகளை, பரவாயில்ல எனக்கு சந்திரமங்கல யோகம் இருக்குது, எனக்கு குருச்சந்திர யோகம் இருக்குது, எனக்கு தர்மகரம்பதி யோகம் இருக்குது, எனக்கு ப பத்ரா யோகம் இருக்குது, இந்த மாதிரி வந்து ஜோதிடம் யாருக்கெல்லாம் ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கோ அவங்க ஆரம்ப ஸ்டேஜில் எடுத்து எடுத்தோன்னு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கான யோகங்கள் ஜாதகம் என்னென்ன யோகங்கள் இருக்குன்னு பார்க்குறாங்க. ஒரு சந்தோஷம், பூரிப்பு, பரவாயில்ல நமக்கு இந்த யோகம்லாம் நமக்கு இருக்குது. ஆனால் ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் சேர்க்கை பெற்றிருக்கு, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அது எந்த காலகட்டம் வருது, அந்த காலகட்டத்தில் வந்து எந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்து கிராஸ் ஆகுது, இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது தான் நம்மளுடைய கர்மா எதை நோக்கி நம்ம போகிறோம் என்ற விஷயமே அங்கே முடிவு பண்ணும். அப்போ இவர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஆங்கிள் என்கிட்ட ஜாதகம் கொடுத்தாரு. எப்பயுமே வந்து நம்ம ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிடம் நம்ம போகிறோம், சார் இந்த மாதிரி எனக்கு ஃபியூச்சரு, நான் இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், நான் மேரேஜ் பண்ண போகிறேன், எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், இல்லை இடம் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன்னு சொல்லும்போது ஃபியூச்சர் வந்து ஒரு ஜோதிடனுக்கு வந்து பெரிய சவாலாக தான் இருக்கும். மேக்சிமம் அது வந்து பல விஷயங்களை வந்து தவறக்கூடிய விஷயம். என்னென்னா ஃபியூச்சர் வந்து கண்ணை குட்டி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி அப்படியே கையை போய் தேட வேண்டியதாக இருக்கும். தேடி பிடிச்சி அள்ளி தான் வந்து ஏங்க இந்த மாதிரி தான் ஒரு ஃபியூச்சர் இருக்குது, இப்படி தான் வேலை செய்யும்னு சொல்ல முடியும். ஆனால் ஒரு நடந்த முடிந்த விஷயம் உங்களுக்கு வந்து திருமணமாகி விவாகத்தாயிடுச்சு, தொழில் பண்ணி சோதனை, கடன், பிரச்சனை, தோல்வின்னு சொல்லலாம், தோல்வி வந்து போச்சு. அப்போ ஜோதிடத்தை போனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்தாரு, புட்டு புட்டு வைப்பார், இந்த மாதிரி இந்த மாதிரி ஏமா இப்படி பண்ணீங்க, எதுக்குப்பா இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா, உனக்கு இந்த திசை சரியில்லாத திசையாச்சே, செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்காச்சே, இப்படி தான் சொல்லுவாங்க ஜோதிடர்கள். அப்போ வந்து கடன் நடந்து முடிஞ்ச கடந்த கடந்து வந்த நம்முடைய பாஸ்ட்டை ஈஸியாக சொல்ல முடியும். அதுக்கு வந்து சின்னதாக நமக்குள்ள ஒரு உள்ளுணர்வு வந்தால் போதும், பிடிச்சிடலாம். அந்த உள்ளுணர்வு வந்துட்டு கிரகங்கள் காரகத்துவமும் சப்போர்ட் பண்ணும், போகக்கூடிய மனுஷனுடைய மனநிலையும் சப்போர்ட் பண்ணும், அவனோட நிலையும் சப்போர்ட் பண்ணும். இவருடைய ஜாதகத்தை நான் பார்த்தது என்ன சொன்னேன் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் திசை இப்போ நடக்குது, இந்த செவ்வாய் திசையில் வந்து தோல்விகள், ஏமாற்றங்கள், பண நஷ்டம், நண்பர் நண்பர்களால் பார்ட்னர் பிஸ்னஸ் நஷ்டம், இந்த செவ்வாய் திசை பாடாப்படுத்தும், தொழில் ஆரம்பித்தால் பாடாப்படுத்தும் அப்படின்னு நான் சொல்லியிருந்த விஷயத்த இவர் என்ன சொன்னார், நான் ஜாதகம் பார்த்தா எல்லாருக்கும் முன்னாடி வந்து செவ்வாய் திசை நல்லாயிருக்கும், தொழில் பண்ணலாம் எல்லாமே சொல்லிட்டு சொன்னாங்களே, நீங்கள் மட்டும் தான் மாற்றி சொல்கிறீங்கன்னு சொன்னார். என்னோட பாயிண்ட் ஆஃப் நான் என்ன சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இவர் பிறந்திருக்கிற லக்கணம் வந்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியுமான குரு லக்கணத்திலே இருக்கார். அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ராகுடைய நட்சத்திரம். அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு குரு ராகு சேர்க்கை பெரும் அளவிலான பண பணத்தை புரட்டக்கூடிய நிலைமை, பணம் உங்களை தேடி வரக்கூடிய நிலைமை குரு ராகு சேர்க்கை வந்து கொடுக்குது. இவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஆனால் குரு லக்கணத்தில் திருவாதிரை நட்சத்திரம் நிற்கிறாரு. அந்த திருவாதிரை நட்சத்திரம் நிற்கிறாரு சொல்லும்போது நான் விட்ட ஒரே விஷயம் என்ன கேட்டோம்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆயிடுச்சா? ஏன்னா இப்போ உங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது, திருமணம் ஆயிடுச்சுங்களா, திருமண லைஃப் எப்படி இருக்குன்னு கேட்டேன். ஏன்னா இவர் ஜாதகத்தில் வந்து குரு இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை ரெண்டு, திருவாதிரை ரெண்டுன்னு சொல்லும்போது மகரத்தில் குரு நீச்சம், அதாவது அம்சத்தில் மகரத்தில் குரு நீச்சம். அப்போ இவர் ஜாதகம் எப்படி என்ன விஷயம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் தொழிற்ஸ்தானத்தில் லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் நீச்சமாகி கேதோடு சேர்ந்திருக்காரு.
கேதுவோட சேர்ந்துருக்காரு. அப்போ இவர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு முன்னாடி நடந்த திசை, அதாவது இப்போ வந்து செவ்வாய் திசை சனி சனி நடந்துட்டு இருக்கு. முன்னாடி நடந்த திசை பார்த்தீங்கன்னா சந்திர திசை, சந்திர திசை நடந்துச்சு. அந்த சந்திரனுக்கு நட்சத்திரம் கேது நட்சத்திரம். லக்னாதிபதி இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ராசி மீனராசி, பத்தாம் இடம், அங்கேயும் கேதோட இருக்காரு. இவர் ஜாதகத்தில் வந்து சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை. சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனையில் சந்திரன் கேது நட்சத்திரம் முன்னாடி பத்து வருஷம் நடந்தது. இப்போ செவ்வாய் திசை கடந்த மூன்று வருடங்களாக நடக்கக்கூடிய செவ்வாய் திசை, அந்த செவ்வாயும் புதன் நட்சத்திரம். அப்போ இங்கே வந்து பாருங்க, சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. இந்த சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனால என்ன பயனு? அந்த ரெண்டு கிரகங்களையும் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தை போய் நல்லா நிற்கிறாரு. அப்போ என்னன்னா இவர் ஜாதகப்படியே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சந்திர திசையோ செவ்வாய் திசையிலோ தொட்டார்னா தோல்வி, ஜெயிக்க முடியாது. இது எங்கே ஜெயிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி தொழிற்ஸ்தானாதிபதியான குரு இருக்கார் பார்த்தீங்களா, அந்த குரு இருக்கிற ராகு நட்சத்திரம். அந்த ராகு லக்னத்துக்கு நாலாம் இடம். இவருக்கு குடும்பம், இவருக்கு திருமணமாகி மனைவி வந்த பிறகு குழந்தை பிறந்த பிறகுதான் இவர் லைஃப்பில் வந்து சொந்த தொழிலோ பிஸ்னஸ்லோ வெற்றி பெற முடியும். அதுக்கு முன்னாடி இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணாலும் சரி அந்த பணம்லாம் லாஸு. அதான் இவர் ஜாதக விதி. அப்போ எவ்வளோ அழகாக இவர் ஜாதக கர்மா வேலை செய்து பாருங்க. சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை ரொம்ப அற்புத யோகம், நிச்சயம் நீச்சப்பங்க ராஜயோகம் மிக சூப்பராக இருக்கும், எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த சந்திரனும் செவ்வாவும் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி புதனும் கேதும் பத்தாம் இடத்துல வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு ஜாதகத்தை பார்த்தாச்சு, ரொம்ப சிம்பிள். பத்தாம் இடத்தில் புதனும் கேதும் எப்படி ஜாதகம் வேலை செய்யும்? அப்போ ஒரு ஜாதகம் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் இருக்குன்னு சொல்லும்போது, நல்லதும் கெட்டதும் சொல்லும்போது நமக்கு வந்து ஒன்று நமக்கு வந்து நெகட்டிவான விஷயம் வந்து வேலை செய்தால் நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணால் நெகட்டிவ் மாறியும். நல்ல பாசிட்டிவான விஷயம் வேலை செய்தால் நெகட்டிவ் வரும்போது தான் நம்ம பாசிட்டிவ் நம்ம விட்டு போவோம். இதுதான் இயற்கை, பகல் இருட்டு மாரி. அப்போ இவர் ஜாதகம் எப்படி வந்து குரு தான் அந்த கீ பாயிண்ட்டு. அந்த குரு லக்கணத்திலே இருக்கார். இவர் தொழில் பண்ணி பெரிய அளவு பணம் சம்பாதிக்கக்கூடிய தகுதிகள் எல்லாமே இவர் ஜாதகத்துக்கு இருக்குது. ஆனால் விடலை. திருமணம் விஷயத்தை வந்து என்ன இவருக்கு விருப்பத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் நல்லா ஒரு தொழில் பண்ணி நல்லா கொஞ்சம் லைஃப்பில் நல்லா பணம் சம்பாதிச்சு லைஃப்பில் செட்டில் ஆன பிறகு தொழில் இந்த திருமணம் இந்த விஷயத்துக்கு உள்ளே போகலான்னு ஒரு எண்ணம் இவருக்கு இருக்குது. அது வந்து எல்லா மனிதனுக்கும் உள்ள எண்ணம் தான். ஆனால் இவருக்கு இந்த விஷயத்தில் இவர் தோற்றுருவார். அப்போ நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒரு நம்ம ஜோதிடத்தில் வந்து சின்ன கணக்கு இதுதான். செவ்வாய் லக்கணத்து ரெண்டாம் இடத்தில் நீச்சம், அந்த செவ்வாய்க்கு ஒன்பதாம் இடத்தில் புதனும் கேதுவும். இப்போ நடக்குது சந்திர செவ்வாய் செவ்வாய் திசை வேலை செய்யாது, தொழில் பண்ணக்கூடாது, சொந்த இன்வெஸ்ட் சொந்த இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில்கள், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில்கள் எடுத்து பண்ணால் ஜெயிச்சுட்டு. அப்போ புதன் கேது சம்பந்தப்பட்ட தொழில்கள், புதன் கேது செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில்கள் தான் ஜெயிச்சுவார். இதுதான் லாஜிக். அப்போ செவ்வாய் திசை வரைக்கும் தொழில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவரால் ஜெயிக்க முடியாது. ஆனால் ராகு திசை வரும்பொழுது இந்த லக்னாதிபதி பத்தாம் இடத்துக்கு கேதோடு இருக்காரு. புதனோட சே கேதோட சேர்ந்த புதன் வந்து நீச்சம் பெற்று ராகுவை பார்த்தாலும் அந்த புதன் அந்த புதன் லக்னாதிபதி. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்களா, இங்கேயும் பாருங்க புதன் குரு பரிவர்த்தனை.
புதன் குரு பரிவர்த்தனை. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புதன் குரு பரிவர்த்தனை வந்து பார்த்தீங்கன்னா புதன் கேதுவோட சம்மந்தப்படுறாரு, அதே கேது வந்து குருவோட சம்மந்தப்படுறாரு, பரிவர்த்தனை சம்மந்தமாகுது. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, குரு கேது சேர்க்கை கேலா யோகம் கோடீஸ்வர யோகம் சொல்லுவாங்க. பெரிய அளவாக கடன் வாங்குற தகுதி இருக்கும். குரு கேது சேர்க்கிறவங்களுக்கு பெரிய அளவில் கோடி கோடியாக கடன் வாங்க கடன் வாங்க தகுதி இருக்கும். அவனுக்கு சரியான தசாபதி நடக்கலாம், அவன் பிச்சைக்காரன். அப்போ என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, புதன் கேது சம்மந்தம், குரு புதன் பரிவர்த்தனை. இப்போ ஜாதகம் எவ்வளோ லாஜிக்காக வேலை செய்து பாருங்க. அப்போ திருமணம் என்ற பந்தம், திருமணம் என்ற விஷயம் நடந்த பிறகு தான், திருமண வாழ்க்கை குடும்பம் வந்த பிறகு தான் லைஃப்பில் வெற்றி பெற முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு தொழில் ஆரம்பிச்சோம்னா இந்த இந்த ஜாதகம் வந்து தோற்றுவார். அப்போ நம்ம ஜோதிடத்தை அணுகும்போது வந்து எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்து தான் ஒரு விஷயத்தை அணுகணும். அதுதான் கர்மிக் தேரி. நன்றி.